பிடிச்சிருக்கும்போது பக்கத்துல யாராவது வராங்கன்னா அது டப்புன்னு கடிக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க எங்களுக்கு தகவல் தெரியும், நம்பர் கொடுத்துருக்கோம், தகவல் தெரிவிச்சீங்கன்னா அந்த நாயை மட்டும் பாதுகாப்பா நாங்க இங்கிருந்து ரெஸ்கியூ பண்ணிடுவோம். அதை தாண்டி குழந்தைகளை துரத்துக்கு வைக்குதுன்னா அதுங்களுக்கு உணவளிச்சாலே போதும். யாரும் கல்லெடுத்து அடிக்காம சித்திரவதை பண்ணாம இருந்தாலும் அது இருக்கும்.
இவங்களும் வைக்கிறாங்க, நீங்களும் வச்சீங்கன்னா அன்பா இருக்கும்.
அதையும் மீறி இங்க இருக்கிற நாய்கள் பண்ணுதுன்னா
வச்சீங்கன்னா
நாங்களாம்
மேடம் இருங்க, கருத்தடை
உங்களுக்கு நிறைய அன்பா இருக்கும்.
இருக்கிற நாய் எங்க குழந்தைகள் நாய்களாட்டு பாத்துட்டு இருந்தா போதும்.
பண்ணுவோம். இருங்க, ஏபிசி பண்ணுவோம். நாய்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் இருங்கம்மா. நாய்களுக்கு வந்து இனப்பெருக்க காலகட்டத்துல என்ன பண்ணணும்னா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு ஒரு பெருநாய் பெண்ணாய் இருக்கும், ஏழு எட்டு ஆண் நாய் இருக்கும்போது ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கும்.
ஊர் நாய்களும் பார்க்க வேண்டியது.
அப்ப நாம என்ன பண்ணுவோம்னா இங்கிருந்து நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா பொதுமக்கள் அதை எடுத்து கொண்டு போய் சொல்லிடுறேன்னா கருத்தடை பண்ணிடுவோம்.
சரி, நான் என்ன சொல்றேன், சொல்லி முடிங்க, சொல்லி முடிங்க, நான் சொல்றேன்.
கருத்தடை பண்ணிட்டோம்னா அதுக்கு என்ன கடிக்கணுங்கிற அந்த இன்டென்ஷனே வராது. அது ஃபுல்லாவே ஹார்மோனிக்கலாவே என்ன பண்ணும்னா யாருமே கடிக்காம ரொம்ப சாதுவா இருக்கும். அந்த வேலையை நாங்க செஞ்சு தரோம். மத்தபடி விலங்கு நல அமைப்பு சொல்றது என்னன்னா, விலங்குகளுக்கு நீங்களும் அன்பா இருங்க, அது உங்களுக்கு அன்பா இருக்கும்.
இருக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை.
சாப்பாடு போடுங்க.
சாப்பாடு போடுங்க, முடியலன்னா அடிக்க வேண்டாம்,
என் நாய் ரெண்டு நாய் இருந்தா ஓகே,
வருஷமா இருக்குது, ஒண்ணுமே
அடிக்க
ஏழு எட்டு
இல்லை.
வேண்டாம்.
நாய் வந்து யாரும் அடிக்கிறது இல்லைங்க.
இத்தனை வருஷமா இந்த வீதியில இருக்கிறோம் நாங்க, நாற்பது வருஷமா
கல்லெடுத்து அடிக்கிறது அதெல்லாமே
இல்ல, அந்த மாதிரி
இருக்கிறோம்.
குற்றம்.
அம்மா,
நாய்கள் வந்து இங்க வரல.
பண்றது இல்ல. நீங்க சொல்றது
வீதியில மட்டும் இல்லம்மா, எல்லா
தீர்ப்பு அது.
வந்து நீங்க வந்து என்ன
வீதியிலயும் நாய் இருக்கு.
ஆனா இந்த நாய் மாதிரி யாரையும் பார்க்கல.
சொல்றீங்கன்னா ஹியூமன் ரேஷன்ல வந்து நீங்க
அவங்க கொண்டு வந்து சினிமாக்கு
நீங்க இங்க மட்டும்தான்
இங்க இருங்க,
போடுறது,
பாத்திருக்கீங்க, மத்த
ஹியூமன் ரேஷன்ல வந்து நீங்க வந்து
சட்டி கொண்டு வந்து ஓடுறது,
பக்கம் பாக்கல.
நாய்களுக்கு மட்டும் பாதுகாப்பு
சட்டி இத்தனை இத்தனை சட்டி கொண்டு
அம்மா, எல்லா பக்கம் குப்பையை போடுறீங்க, எல்லா பக்கம் குப்பையும்
நான்
இதெல்லாம் தேவையில்லை.
இருக்குது.
குழந்தைகளுக்கு தான் பாதுகாப்பா
வயசான காலத்துல
அம்மா, எல்லா பக்கம் எல்லா பக்கம்
ஆனா உண்மைதான் ஒண்ணு சொல்லட்டுங்களா?
சரிங்களா?
நாய் மட்டும் இல்ல, எல்லா பக்கம்
இப்போ ஒண்ணும் இல்லை, என் பையன் வந்து காலைல அஞ்சு மணிக்கு வெளியே வர்றான்,
ஊ ஊருக்கு போய் பூரா
போய் வேணா
பத்து மணி
அங்கதான் இருக்குது.
நான் காட்டுறேன் வாங்க. அங்கேயும் நாய்
பாத்ரூம் வர்றான்.
நான் எனக்கு புரியுது, நான் புரியுது. நான் என்ன தெரியுமா சொல்றேன், இனப்பெருக்கம்னா ஓப்பனா ஒண்ணு சொல்றேன், பப்ளிக்கோட ஒத்துழைப்பு எல்லாம் ஒண்ணு.
ஒர்க் ஷாப்புக்குள்ள போய் உட்காந்துக்குது. அவங்க ஒர்க் ஷாப்ல பேண்ட் வச்சுட்டு வருவோம்.
அம்மா இங்க பாருங்க, பாத்ரூம் வந்து அதுக்கு நம்மள மாதிரி டாய்லெட்ல போத்துறேன், பராமரிப்பு இல்லாட்டினா நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
அது என்ன ஒர்க் ஷாப்புக்கு போய் பேண்ட் வச்சுட்டு வர்றதா?
அது ஓகே,
வீட்டுக்கு போய் பேண்ட் வச்சுட்டு வர, வீட்டுக்கு பேண்ட் வச்சு கத்துறீங்களா?
சாப்பிட்டா மோஷன் போகும். ஒரு நாய் எங்க பாத்ரூம் போகுதோ அதை ஸ்மெல் பண்ணிட்டு இந்த நாய்களும் போகும்.
என்னம்மா
அவங்க ஒர்க் ஷாப்புக்கு போய் பேண்ட் வச்சுட்டு வந்து
நாயே வேண்டாம்லாம் சொல்லுவீங்க.
சரி சார்,
கூப்பிட்டு
கவுண்ட் கண்ட்ரோல் பண்ணுங்க.
நாய்க்கு
அடிக்கிறாங்க.
இவ்வளவு கவுண்ட் எங்களால இந்த ஊர்ல
தெரியுமாம்மா?
அப்ப இருக்கு
என்னம்மா புரிய மாட்டேங்குது.
நீ நீ
அப்படின்னா
சரி என்ன பண்றீங்க?
சொல்றது வீட்டுக்கு
சார் இங்க பாருங்க, இந்த
சரி
போய் பேண்ட் வச்சுட்டு
ஏரியால இருக்குன்னா இங்க பெறத்தடவை
என்ன பண்றீங்க? சரி என்ன பண்ணலாம்? சரி என்ன
நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க,
வேற எங்க கொண்டு விட்டாலும் அதுக்கெல்லாம் வாழாது.
நீங்க கொண்டு
ஆஹ்
எங்களுக்கு தெரியாது.
திறந்தவங்க இல்லைங்க, ரீசெண்டா இங்க வந்து
இப்ப என்ன பண்ணலான்றீங்க?
நீங்க என்ன வேணாலும்
ஏன்னா
அப்ப வந்து டிக்ளேர் பண்ணிருப்பாங்க, எங்கேயாவது எடுத்து கொண்டா
பண்ணிக்கோங்க.
நாங்கெல்லாம் கொண்டு போக மாட்டோம், கொண்டு போறதுக்காக வரல.
நீங்க ஏதாவது விட்டுருப்பாங்க.
இங்க வந்து நம்ம அதை வந்து விரட்டக்கூடாது,
அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்ப
யார் வேணாலும்
அடிக்கக்கூடாது.
என்ன தெரியுங்களா பண்றோம் அம்மா?
கூட்டிட்டு வாங்க. யார் அடிக்கிறாங்க?
இல்ல நான் சொல்றேன், நான்
யார் அடிக்கிறாங்க? யார் அடிக்கிறாங்க?
அம்மா கோபப்படுறதுக்கு இல்ல, உங்களுக்காகவும் தான் பேச
அதை சொல்றேன், நான்
யார் அடிக்கிறேன்னு சொல்றது?
வந்திருக்கோம்.
யார் அடிக்கிறாங்க?
இங்க பாருங்க, உங்களுக்காகவும் தான் பேச வந்திருக்கோம். விஷயம் என்ன தெரியுங்களாண்ணா, நாய்களை எடுத்துக்கொண்டு போய் ஏபிசி பண்ணி தரோம். அது கருத்தடை பண்ணிட்டா நீங்க சூனா கூட போகாது.
எங்களுக்கு கவுண்ட் ஏதாவது கண்ட்ரோல் பண்ணுங்க. இவ்வளவு கவுண்ட் இந்த
அதை கண்ட்ரோல்
அது பண்ணலாம் சார்,
வீடியோல பண்ண முடியாது.
பண்ணுவோம், அதை கண்ட்ரோல் கண்டிப்பா பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சார் பண்ணலாம், கண்டிப்பா பண்றதுக்கு தான் முயற்சி எடுக்கிறோம். அதுக்கு உங்க பப்ளிக்கோட ஒத்துழைப்பு வேணும்.
ஏன்னா ஏழு எட்டு நாய் வந்து என்ன யாருமே
இதெல்லாம் விடுமா, இதெல்லாம் சொல்லக்கூடாதுமா.
நீங்க எத்தனை நாய்கள் இருக்குது கொஞ்சம் எடுத்து போறோம் சார்.
சேர்ந்து
இப்ப என்ன சொல்றீங்க?
நாங்க வண்டி எடுத்துட்டு வந்து
தெருவுல நாயே இருக்க கூடாதுன்றீங்களா?
நாய் இருக்குதுன்னு சொல்றேன்.
அதெல்லாம் பண்ணவே முடியாது.
அட்டகாசமா
அவங்க கத்துறதையும் நம்ம வந்து தடுக்க முடியாது, அவங்க ஆய் போறதையும் நம்ம தடுக்க முடியாது.
அந்த அம்மா வயசு அந்த அம்மா வெளியே போய் தூங்குது.
பொது வேலைகளை எல்லாம் நம்ம செய்யவே முடியாது.
நைட்டே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குங்க மேம், தூங்கவே முடியறது
டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குது.
விஷயம் சொல்லட்டுங்களா?
பூனை வந்துட்டு எல்லாம் தீட்டிட்டு இருக்கிறோம்.
ஒரே விஷயம், அதுங்களுக்கு ஏபிசி பண்ணா அந்த இன்ஃபெக்ஷன் குறையும், கொஞ்சம் கத்தாது, துரத்தாது.
தெரியுமா, இது வரைக்கும் இந்த மாதிரி
அதுக்கு நாங்க பண்றோம்.
அண்ணா நைட்டு
பிரச்சனையே இல்லைங்க இந்த வீதியில.
இத்தனை வருஷமா இருக்குது. ஆனா இந்த மாதிரி
கத்துது, அண்ணா நைட்டு
இப்ப எப்படி எங்க வீட்டுல என்ன பண்ண யாராவது
ஒண்ணுமே இல்லை.
கத்துது, ஆய் போகுது, இதெல்லாம்
உற்பத்தி பண்ணி விட்டாங்களா?
அது எனக்கு தெரியாது.
ஒண்ணுமே தடுக்க முடியாதுண்ணா.
சாப்பாடு போடுறதுக்கு சட்டப்படி
நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க.
நாங்க ஒண்ணும் பண்ண முடியுங்க. அதை ஏதோ
அதே சமயம் கல்லெடுத்து நாய்களை அடிக்க கூடாது, விரட்டக்கூடாது.
இல்ல இல்ல
யார் அடிச்சாங்கன்னு சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
அவங்க சாப்பாடு வைப்பாங்க,
அம்மா உங்களுக்கு நீங்க வந்து நாயை வளர்த்துருக்கீங்க.
ஒரே நிமிஷம்
இந்த நாய் எங்களுக்கு எத்தனை நாய் இருக்குது தெரியுமா?
ஒரே ஒரு நிமிஷம் அம்மா தான் பேச, அன்பானவங்க தான், நான் தப்பு சொல்லல.
ஒரு நாய் பத்து நாய் வச்சு வச்சிருக்கோம்.
சரிம்மா, இப்ப நீங்க சொல்றபடி என்ன தெரியுங்களா, நாய்கள் வந்து அம்மா அம்மா தெரு நாயை நம்ம கட்டுப்படுத்த
யாராச்சும் அவுத்து போய் யாராச்சும் கடிச்சிட்டு
அது உள்ளதானே அப்ப ஆய் போகும்.
முடியாது மேடம். இருங்க மேம்,
அது வேண்டாம்னு சொல்றேங்க கொஞ்சம்
உண்மை ஆகுது. நாங்க எங்க நாய்
அப்படின்னா
கண்ட்ரோல் பண்ணுங்க.
அதுதான் அது தெருநாய் தெருவுல இருக்கும்.
இந்த நாய்கள்லாம் சேர்ந்து இந்த மனிதர்கள் வேண்டாம்னா என்ன பண்ண முடியும்?
அவர் எங்க போவோம்? நீங்க வேற நாட்டு நாயை நம்ம நாட்டு நாயை.
முடியாது அல்லவா? ஆனா இந்த ஏரியால அது இருக்குன்னா, ஆனா ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, அது உங்களை துரத்துதுன்னா அதுக்கு உண்டான
அதாவது
ஏமா வெடி விடிய
காரணம் எங்களுக்கு தெரியும். அதை ஏபிசி
அதை யாரு
கூடு கட்டுறீங்களா? அது
பண்ணி கரு
பண்ணணுங்கிறீங்க?
கடிக்கிறது.
கருத்தடை பண்றது நீங்க எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு அதை பிடிச்சு கொடுங்க.
ஏங்க அதை கம்ப்ளைண்ட் கொடுங்க, நம்பர் கொடுத்துட்டு போறேன், எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க.
நாங்க வண்டி எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு போய் அதுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆபரேஷன் பண்ணி கொண்டு வந்து விட்டுறோம்.
ஊரு ஊருக்கு இருக்கிற தட்டையெல்லாம் கொண்டு வந்து ஓடுது. யார் கூட்டுறது?
ஏமா அவங்களுக்கு வாயில்லா ஜீவன்மா, அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்ல முடியாதுமா.
வீட்டுல ஒரு நாய் போட்ட கூட்டு ஆள் இல்ல, ஒண்ணும் இல்ல. வீட்டுக்குள்ள கொண்டு வந்து போட்டா நீங்க ஒத்துக்குவீங்களா?
அதாவது நீ வாயில்லா ஜீவன் மட்டும்தான் நான் என்ன சொல்றேன் தெரியுங்களா?
புரியாத சொல்ல முடியாதெல்லாம் அம்மா சொல்றாங்க. எப்படிங்க சொல்றது?
அது அவங்களுக்கு
வாய் வரதை தடுக்க முடியுமா?
நீங்க வாய் இல்லாத ஜீவன் தான்
அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. இல்ல
வாய் வரதை தடுக்க
பாக்குறீங்க, குழந்தை
நீங்களும் நீங்களும் கொஞ்சம்
முடியுமா?
குட்டிகளை பார்க்க மாட்டீங்க.
புரிஞ்சுக்கோங்க.
எப்படி?
குழந்தைங்க முக்கியம்.
அது
ஒரு நிமிஷம் மேம், நீங்க பேச
அதே
ஒரு நிமிஷம் ஒரு
பேசணும்னா
போல இந்த வாயில்லாத
நிமிஷம் ஒரு நிமிஷம்
அகைன்ஸ்டா எப்படி வேணாலும் பேசலாம்.
ஜீவன்களும் முக்கியம். அதுங்களை துன்புறுத்த
இல்லைங்க,
பேசணும்னா எப்படி வேணாலும் அகைன்ஸ்டா
கூடாது.
எப்படி வேணா நாங்க
பேசலாங்க. சாப்பாடை வேற எங்கேயாவது கொண்டு வைக்கணும்.
இல்லைங்க, இங்க பாருங்க, எல்லா
நடக்க நடக்காததெல்லாம்
சரி,
வீட்டுக்குள்ள வந்து நார வச்சா என்ன
சொல்ல
அவங்களோட கஷ்டத்தையும்
பண்றது?
இங்க வைக்க வேண்டாம், வேற எங்கேயாவது கொண்டு
புரிஞ்சுக்கங்க. கவுண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு நாய் இல்லாம.
சரி, அது நடக்கட்டும். ஆனா நாங்க
வீட்டுக்குள்ள வந்து நார வச்சா ஒரு நாளைக்கு
அததான்
தம்பி,
சுத்தம் பண்ணலாம், அன்றாடம் சுத்தம் பண்ண
எனக்கு
சாப்பாடு இங்க வைக்க வேண்டாம், வேற எங்கேயாவது கொண்டு வச்சுக்கோங்க.
முடியுமா? குழந்தையில உள்ள தட்டிங்க
யார் கம்ப்ளைண்ட் போடுறீங்க? யார் கம்ப்ளைண்ட் போடுற? ஒருத்தர் போடுறது இல்ல.
வரலாம் என்ன பண்ண முடியும் நீங்க சொல்லுங்க.
நீங்க அடிக்கிறீங்கன்னே சொல்லலமா.
நாங்களும் மனுஷர் தானே.
ஒண்ணுமில்ல, ஒரு போய் ஆள் கொண்டு வந்து
இங்க
சுத்தம் வேணும். நாய் வைக்கதான் கட்டி வச்சு சுத்தமா வளர்க்கணும்.
வேற எங்கேயாவது கொண்டு வீட்டுக்குள்ள வந்து நாய் உட்கார்ந்து வந்தா கண்டு ஒத்துக்குவீங்களா?
இப்படி தெருவுல விட்டுட்டு எல்லாத்தையும் நார விடுறது பண்ணக்கூடாது.
அது தெரு நாய், அவங்க கட்டுவாங்க,
தெருநாய் தான் புடிச்சிட்டு போக சொல்றோம்.
இவ்வளோ இவ்வளோ இல்லைங்க
ஆபீசர் வந்து புடிச்சிட்டு போகணும்.
கூட்டிட்டுலாம் போக
அப்ப எப்படி
முன்னாடி, இவ்வளோ இல்ல.
மாட்டாங்க.
பண்றது?
இப்போ
ஏகப்பட்ட நாய்
எப்படி பண்றது?
ரீசெண்டா அந்த ஒரு நாய்க்கு அப்புறம் நாலு நாய் இங்க
இருக்கு.
அப்ப வீட்டுக்குள்ள எல்லாம் நார வைக்க
வந்துருக்குங்க.
ரீலோகேட்
முடியுமா?
பத்து நாய் இருக்குது இப்போ,
இப்படி எல்லாம்
பண்ணியிருப்பாங்க யாராவது குழந்தைங்க
பத்து நாய் இருக்குது இப்போ.
பேசாதீங்கம்மா. அப்ப தெரு நாய்க்கெல்லாம் கிடையவே கிடையாதும்மா.
அப்படியெல்லாம் நாங்க என்ன, நாங்களும் மனுஷன் ஜீவன் தான்,
தெரு நமக்கு
சரி
வாய் இல்லாத ஜீவன்
வீட்டுல வாழ்றது
ரைட்டுங்கக்கா, நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம்
தான், இல்லைன்னு
எப்படி அதே தான்
தான்.
சொல்லல நாங்க.
அந்த தெரு நாய்க்கு
அதுக்கு தகுந்த
தெருவுல வாழ்றது அதே
தான் தெரு சோறு வைக்கிறோம் பிடிக்கிறோம்.
மாதிரி பண்ணணும் நம்ம, அவ்வளவுதான்.
யாரு பண்றதுங்க?
இப்ப என் பையனை கடிச்சு போடுச்சு, என் பையனுக்கு உசுறு உசுருக்கு வந்து ஆபத்து,
தெரு நாய் ஆபரேஷன் தான் பண்ணணும்.
ஊசி போட்டு விடுங்க.
ஆனா இங்க பாருங்கன்னா கடி கடிக்கிறதுனா
என் பையனுக்கு உசுறு ஆபத்து. நாய் மேல கேஸ் போடுவீங்களா?
இதுதான் வீம்பு, இதுதான் வீம்பு, இதுதான்
யார் மேல கேஸ் போடுவீங்க?
துரத்துதுங்கக்கா, யாரும் விளையாட முடியல.
வீம்பு.
கடிக்கிறதுனா எல்லா நாயும் கடிக்காதுங்க.
போன வாரம் அந்த வீட்டுக்குள்ள ஓடிட்டாங்க.
அது
இல்ல
கடிக்குதுன்னா எல்லா மனுஷன் நாயை
கடிக்குங்கிறது கேட்கிறோம். அப்போ
தெரு
கடிக்குதுன்றீங்கல்ல,
நான்
சொல்லுங்க, நான்
நாய்
கடிக்காதுன்னா நம்ம
அது
மனுஷன் கடிக்கிறாங்க, அதெல்லாம் என்ன பண்றது?
பிள்ளைங்களை நம்ம பாதுகாத்துக்கணும்னா உண்மையா
நான் என்ன சொல்றேன்,
அது ஒரு நாய் இருந்தா பரவாயில்ல, அதுக்கு எகெயின்ஸ்டா
இல்ல எல்லா மனுஷனையும்
நான் என்ன
உங்களுக்கு துரத்துது
போய் தட்டி கேட்க முடியுமா உங்களால?
இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா தான் உங்களுக்கு சொல்றேங்கிறா.
தெரு நாய்க்கு. போன வாரம் குட்டி பையன், இத்தனோடு பையன் எங்க ஓடுவான்னு
உங்க
தெரியுங்க,
சொல்லுங்க.
மட்டும் இல்ல
ஆனா நான்
தெருவுல பத்து
இருக்குங்க,
என்ன தெரியுமா
நாய்க்கு சாப்பாடு
இது எல்லா தெருவுலயும் நாய்
சொல்றேன்,
போட்டு வச்சுன்னா
இருக்கும்.
இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி
ஒரு தெருவுல இருந்து
அப்ப பாக்க போனா
அதுக்கு
நாய் வராது.
நாங்க எல்லா தெருவுலயும் நாய்
ஏபிசி பண்ணி
எல்லா
எத்தனை பேர் வேணாலும்
இருக்குன்னு
தெருவுல இங்க நம்ம
வாங்க.
பண்ண முடியாது.
நாஸ்திங்க.
தெரு நாய் தெருவுல தான்
எத்தனை பேர்
ஐயா, அது என்ன
இருக்கும்.
வேணாலும் நீ கூட்டிட்டு
தெரியுமா,
இங்க இங்க நாஸ்தி
வாங்க.
தெரு நாய் தெருவுல தான் இருக்கும்.
நாய்ங்க கடிக்கணும் துரத்தணும் சட்டப்படி
அப்படிங்கிறீங்களா?
தெருவுல தாங்க இருக்கும். அது எங்கங்க இருக்கும்?
கிடையாது.
நாங்க மனிதர்கள்
அனிமல் லா படி நாங்க கொடுத்துறோம்.
அக்கா, விடுங்கக்கா, நான் பாத்துக்கலாம்.
எந்தெந்த ஏரியால பிரச்சனை வருதோ அந்த நாய்களை ரெஸ்கியூ பண்ணி ஏபிசி பண்ணி கொடுத்துறோம், சரிங்களா?
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, ஆபரேஷன் பண்றதா சொல்லுங்க, பண்ணி தரோம்.
மத்தபடி அடிக்கிறது சட்டப்படி தப்பு.
யார் அடிக்கிறது? யார் அடிக்கிறாங்க?
அக்கா, நான்
நீங்க அடிக்கிறது
அடிக்கிறது
ஐயோ உடனே அப்படி எல்லாம்
அம்மா இங்க பாருங்க,
சொல்லவே இல்லம்மா.
பேசாதீங்கம்மா. நாங்க
நீங்க அடிக்கிறீங்கன்னு யாரும்
நான்
சட்டம் என்னவோ அதை சொல்லி
சொல்லல.
சட்டத்தை வேண்டாம்னு அன்பா தான் பேசிட்டு இருக்கேன்.
அடிக்கிறீங்கன்னு அவங்க சொல்லவே இல்லை. அவங்க அடிக்கிறீங்கன்னா அதுதான்.
நாய்க்கு சோறு வைக்க வேண்டாம், சோறு வச்சுட்டு இங்க வர வேண்டாம்.
அப்படி சொல்லவே கூடாதம்மா.
அது சொல்லக்கூடாது, அது சொல்லவே கூடாது.
சட்டப்படி நாய்க்கு சாப்பாடு வைப்பாங்க.
சரி ரைட்டுங்கக்கா, இங்க பாருங்கக்கா, இங்க பாருங்க, நீங்க சொல்றீங்களா சோறு வைக்க
சட்டப்படி சொல்லவே முடியாது. அது கிடையவே கிடையாது. தெரு
பண்ணி தரோம்.
கூடாதுன்னு நான் சொல்றோம் சரிங்களா?
நாய்க்கு சாப்பாடு வைக்கதான் செய்யும்.
அப்படிதான் வைப்பேன்னு சொல்றாங்க.
தெரு நாய்க்கு சாப்பாடு வைக்கதான் செய்யும். வைக்க கூடாதுன்னு சொல்லவே முடியாது.
இங்க வந்து சாப்பாடு வைக்கிறாங்க சரிங்களா? அந்த நாய் வந்து என் பையனை கடிச்சு போட்டுக்கிறான், என் பையனை கடிச்சு போட்டுச்சு, என் பையனை கடிச்சு போட்டுச்சு.
நீங்க இடம் கிடையாது.
அம்மா இல்ல கடிச்சு போச்சா?
யாருக்கு போய் கேஸ்
ரோடுமா
இல்ல கடிச்சுதா?
போடுறது? நான் தாங்க.
அப்படி இல்லம்மா, நாய்.